Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட செக்கு தான் நான் இப்போ வச்சுருக்கேங்க. அந்த செக் வந்து எப்படி தப்பு இல்லாமல் ஃபில் பண்ணுறது அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி தான் எல்லா செக்குமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் எல்லாமே இதே மாதிரி தான் சேமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த செக்கில் பார்த்தோம் அப்படின்னோம்னா யார் வந்து செக் வச்சுருக்காங்களோ அவங்களோட நேம் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே செக்னா முக்கியமாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த செக் வந்து எவ்வளோ நாள் வேலிடாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா 3 months only தான் வேலிடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் அதை நல்லா நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி செக்கில் வந்து தேவையில்லாமல் வேறு எதுவும் வந்து மார்க் பண்ணுறது, தப்பாக எழுதிட்டு அதெல்லாம் அடிக்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் எதுவும் பண்ணிடக்கூடாது. கரெக்டாக வந்து நம்ம பண்ணணும். ஓகேங்களா? இல்லாட்டி அந்த செக் வந்து வேலிட் ஆகாது. பேங்க்குக்கு எடுத்துகிட்டு போனோம்னா அது வந்து வேலிட் ஆகாது. அப்படி சப்போஸ் ஏதாச்சும் சின்ன சின்ன தவறுகள் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா அந்த இடத்துல உங்களோட கவுண்டர் சைனை பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ இந்த செக் வந்து சதீஷோட செக் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து சைன் பண்ணிடணும். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தோம்னா நம்மளோட அக்கௌண்ட் நம்பர் என்னவோ அதை வந்து இதில் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இது வந்து நான் இந்த இடத்துல வந்து சும்மா ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா பே வந்து நான் சதீஷ் அப்படிங்கிறவங்க பே பண்ணுறாங்க, செக் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. யாருக்கு இஷ்யூ பண்ணுறாங்களோ அவங்களோட நேம் வந்து இங்கே எழுதணும். ஓகேங்களா? அதுதான் வந்து இங்கே இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, ஆர் ஆர்டர். ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணிடலாம், சதீஷ் வந்து ஒருத்தவங்களுக்கு பே பண்ணுறாங்க அப்படின்னம்னா அவங்க என்ன பண்ணிடலாம், வேற ஒருத்தவங்களுக்கு ஆர்டர் பண்ணலாம். ஓகேங்களா? அதை பற்றி என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ இந்த செக் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்துனா இங்கே வந்து என்னைக்கு செக் இஷ்யூ பண்ணுறீங்களோ அந்த டேட்டை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைய டேட் வந்து நான் போடுறேன் 08/03/2025. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா பே செக் எடுத்துகிட்டு போனோம்னா மேக்ஸிமம் இல்லை எல்லா செக்குக்குமே வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் தான் வந்து கேஷ் போடுவாங்க. அது மாதிரி இந்த இடத்துல நம்ம வந்து மென்ஷன் பண்ணிடலாம். இப்படி 2 கோடு போட்டு ஏசி அப்படின்னு போட்டோம்னா நான் வந்து இந்த இடத்துல ஒரு பேர் எழுதியிருப்பேன். அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட் இருக்கும். அவங்களோட அக்கௌண்ட்டில் இந்த பணத்தை வந்து செக்கில் உள்ள பணத்தை அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? இப்போ டி சதீஷ் வந்து டி வனஜா இவங்களுக்கு வந்து செக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். நான் சரின்ட்டு இப்போ நான் தான் வனஜா, நான் வந்து செக் எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் போய் இதை கொடுத்தேன் அப்படின்னோம்னா எனக்கு கையில் கேஷ் கொடுக்க மாட்டாங்க. நான் எந்த பேங்க்குக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னா அந்த பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட் இருக்கணும். அக்கௌண்ட் இருந்தால் தான் எனக்கு அந்த அக்கௌண்ட்டில் வந்து இந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு கொடுத்துருக்க செக் என்னது, இங்கே ஏசின்னு போட்டிருக்காங்க. இப்போ வனஜாவுக்கு அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து பணம் வந்து போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ இவங்க வந்து இப்போ எவ்வளோ வந்து பணம் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 2 lakhs அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? 2 lakhs only. ஓகேங்களா? நான் ஃபுல்லாக இதை கேப்ஸில் எழுதியிருக்கேன். கேப்ஸ்லேயும் எழுதலாம், இல்லை நார்மல் லெட்டர்ஸ்லேயும் நம்ம வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஒன்லிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து வேர்ட்ஸில் எழுதிட்டோம். இதை என்ன பண்ணணும்? நம்பரில் வந்து எழுதிடணும். ஓகேங்களா? 2 lakhs இது போட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்லாஷ் போட்டு ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம இதில் மென்ஷன் பண்ண தேவையில்ல. அதுக்கடுத்து இந்த இடத்துல வந்து சதீஷ் தான் இப்போ இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து அவங்க வந்து சைன் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த செக்கில் என்ன சொல்லியிருக்காங்க? Valid up to 10 lakhs at non home branch. 10 லட்சம் வரைக்கும் இந்த செக் வந்து வேலிட். 10 லட்சம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாமா, இந்த செக்கில் வந்து 10 லட்சம் கூட மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த செக்கோட பேக் சைட்லையும் வந்து யார் செக் இஷ்யூ பண்ணுறாங்களோ அவங்க வந்து சைன் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? ரொம்ப ஈஸி. யாருக்கு இஷ்யூ பண்ணுறோம், எவ்வளோ அமௌண்ட்டு, வேர்ட்ஸு, அந்த நம்பரு, எந்த டேட்டு. ஓகேங்களா? இப்போ 8/3/2025 அப்படின்னு பார்த்தோன்னா இதுலேருந்து 3 மாதம் மட்டும்தான் வேலிட். அப்போ 8/4 8/5 8/6. ஓகேங்களா? ஜூன் மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த செக் வேலிடு. அதுக்குள்ளார என்ன பண்ணிடணும், வனஜாங்கிறவங்க போய் இந்த அக்கௌண்ட்டில் போய் இந்த செக்கை கொடுத்து இதில் உள்ள 2 lakhs வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்றிக்கணும். அதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து இந்த செக்கை எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த செக் வந்து வேலிட் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.